பார்த்தோன்னே டெம்ட் ஆகுற மாதிரி இருக்கா? இதுதான் கத்திரிக்காய் தொக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அது பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கடுகையும் கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிய விட்டுறணும். பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி அதில் வந்து சேர்த்துக்கணும். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர நேரம் பார்த்து நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காவை வந்து சேர்க்கணும். எந்த ஷேப்பில் வேணால் நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். அதற்கு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து ஒரு விசில் வந்து விட்டுருங்க, வேகட்டும். அதுக்குள்ளே மிளகு, தனியா, சீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து ஒரு வாணலியில் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். ஸோ இதை வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து ஒரு விசில் விட்டு நல்லாயிருக்கு. இப்போ இந்த பொடியை சேர்த்து நல்லா வந்து கிண்டிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா வந்து நல்லா டெம்ப்டாகும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேணாம். தட்டி சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் சிம்மில் வச்சு வதங்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நல்லா கத்திரிக்காய் தொக்கு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. Thanks for வாட்சிங்.